செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது விடிய விடிய அதிகாலையிலிருந்தே கொட்டி தீர்த்த அதிகனமழை காரணமாக இன்று பல மாவட்டங்களை விடுமுறையை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் இன்று விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்று புதுவை மற்றும் காரைக்காலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை முதலே அறிவித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி இருக்கிறது. அதனால பல மாவட்டங்கள் விடுமுறை இன்று அறிவிக்கப் போகிறார்கள் என்றே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் தான் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அதிகமாக வந்து அறிவிக்கப் போகிறார்கள். கடலூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை, அரியலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை என மாவட்டங்களும் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. மற்றும் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி என இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையின் தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது இரவிலிருந்து அப்படின்னு வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவினால் வந்து விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது இன்று அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டிஸ், மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை மூலமாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லுவாங்க. அண்ட் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். அண்ட் செல்லக்குட்டிஸ் நிறைய பேர் சொல்கிறது கனமழையே பொழிஞ்சாலும் எங்கள் மாவட்டத்தில் விடுமுறை விட மாட்றாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. இன்று அதுபோல் இருக்காது, கண்டிப்பாக வந்து விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அண்ட் செல்லக்குட்டிஸ், நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. Thank you for வாட்சிங்.